ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நாம் பெருமான் தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் மூன்றாவது பாடலில் கண்ணுறங்கேன் உறங்கினும் என் கணவரோடு கலக்கும் கனவன்றி இலை என்றேன், அதனாலோ அன்றி என்னுறங்கா நிலவில் அவர் இருக்கும் இடம் புகுவேன் என்றுரைத்தேன், இதனாலோ எதனாலோ அறியேன். பெண்ணடங்கால் என தோழி பேசி முகம் கடுத்தாள், பெருந்தயவால் வளர்த்தவளும் வருந்தயலால் ஆனால் மண்ணடங்கா பழிகூறி மற்றவர்கள் இருந்தார், வள்ளல் நடராயர் திருவுளம் அறிந்திலேனே இணை பாடலை பதிவு செய்கின்றார். கண்ணுறங்கேன், ஆன்மா உறங்கினும் என் கணவரோடு, அதாவது கடவுளுடன் கடக்கும் கனவை தவிர வேறு ஒன்றையும் நான் காண மாட்டேன் என்கின்றது. கண் எப்போ உறங்கும்? உடல் சோர்வு ஏற்பட்டால் தூக்கம் வரும். இங்கு பிற உயிரின் முதல் துன்பமாகிய பசிப்பினி போக்கி ஆற்றல் கூடி உள்ளொளி ஓங்கினால் இந்த பொத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க செருப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்தி உள்ளூர்களே என்பார் நம்ம ஐயா. அவ்வாறு ஆற்றல் கூட கூட ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் அருளும் நீ செய்த பரோபகார செயல். அவ்வாறு ஆற்றல் கூட கூட ஆன்ம விழிப்பு நிலையும் ஏற்படும் பொழுது தூக்கம், சோம்பல், துன்பம், அச்சம், ஏக்கம் எல்லாவற்றையும் நீக்கும் நீ செய்த பரோபகார செயலாகிய அன்னவிரயம். மேலும் ஆற்றல் கூட கூட உபகார சக்தி இந்த ஆற்றலை ஆன்ம ஒளியுடன் கூட்ட தூக்கம் கெடுத்தான், சுகம் கெடுத்தான், என் உள்ளத்தே ஏக்கம் தவிர்த்தான் என்கின்றார் ஐயா. எண்ணுறங்கா நிலவில் அவர் இடக்கமிடம் போ புகுவேன் என்றுமே. அதாவது ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமுடைய குளிர்ச்சி பொருந்திய பரமாகாச சொர்பராய் இறைவன் இருக்குமிடம் புகுவேன். குளிர்ச்சி என்பது ஈரம். அந்த இந்த இறைவனிடம் நாம் செல்ல ஆன்ம இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம் இருந்தால் எங்கே கருணை இயற்கையில் உள்ளதோ யாரே எனினும் இறங்குகின்றாருக்கு அப்பொழுதுதான் இறைவனின் அருட்சீரை வழங்குவார். அதனால்தான் நம் பெருமான் ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன் என்கின்றார் என்று உரைத்து செயல்பட்டு இதனால் என அறிந்தேன். பெண்ணடங்கா என தோழி பேசி முகம் கடுத்தாள். மனமடங்காமல் பேசி பேசி ஆன்மா கடுகடுகடு என இருந்தது. ஆன்மா பிரதிபலிப்பு மனம். எல்லா அனுபவமும் ஆன்மாவுக்கே உரியது. ஆன்மா இறை அனுபவம் பெற மனம் பரோபகார செயலில் ஈடுபட்டு ஈடுபட்டு ஆன்மா சிரித்து மகிழும். பெருந்தயவால் வளர்த்திடல். அனாதியான காற்று அன்புடன் வளர்க்கிறது. அதுவாகிய மனம் செயல்பட செயல்பட பேராற்றல் கூடி வளர்த்த தாய் இன்பம் இன்பமுறுவாள். மண்ணடங்கா பழிகூறி மற்றவர்கள் இருந்தார். ஆன்மா இயக்க ஜீவன் இயங்குகிறது. ஜீவன் இயக்க கருவி கரணம் தத்துவம் யாமும் விளக்கம் பெற கடவுளை ஆன்ம அறிவை கொண்டே அறிய முற்படும் போது வள்ளல் நடராயர் நம் உள்ளம் வந்து அமர்வார். அதனால்தான் நம் பெருமான் சபை எனது உளமென தான் அமர்ந்து எனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி எனவும், அவ்வாறு இறைவன் முழு பாதுகாப்பு வழங்கியதால் இவருடைய ஜீவ தயவால் என்னை ஏறா நிலைமிசை ஏற்றியது தயவு. அந்த தயவை பெற்று சத்திய ஞான சபை என்னுள் கண்டேன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டேன் என அவர் பெற்றுக்கொண்டதை நாம் மேலேற நமக்கு வடலூர் பெருவழியிலே சத்திய ஞான சபையை அமைத்து எல்லா விதமான பேர் ஆற்றல்களையும் பெற்றுவிட்டார் சித்திவளாக திருமாளிகையிலே. அதனால்தான் பெருமான் ஆடுரு சித்திகள் அறுபத்தி நான்கு கோடியும் கூட்டுற விளங்கும் மெய்ப்பொருளே என்கின்றார். ஆக இந்த உலகத்தில் பிறப்பெடுத்து கொண்ட ஒவ்வொருவரும் காலம் உள்ளபோதே அறிந்து அடையத்தக்க ஆன்மலாபத்தை பெற ஜீவகாருண்யம் செய்தே ஆக வேண்டும். அவ்வாறு ஜீவகாருண்யம் செய்யாமல் இந்த அருளை பெற முடியாது என்பது உறுதி செய்யப்படுகிறது. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.